வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசின் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. 1/3/2019 இன்றைக்கி இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இது என்ன பதவிக்கு, ஸோ எவ்வளோ சம்பளம், எவ்வளோ காலி பணியிடங்கள் போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் வந்து சேரும். அதனால் subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா சில தகவல்கள் வந்து தெரியாமல் போயிடும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா மொத்தம் 814 பதவிக்காக அறிவிச்சிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹையர் செகண்டரி எஜுகேஷன் சர்வீஸுக்காக 11th 12த்துக்காக கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேட் 1 பதவிக்கானது போஸ்ட் கிராஜுவேட் கேடர் சேலரி 36,900லேருந்து 1,16,600 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 36,900லேருந்து சேலரிஸ் ஆரம்பிக்குது. இம்பார்ட்டன்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் 1/3/2019 இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் த்ரூ ஆன்லைன் மூலியமாக செலுத்துறதுக்கு 20/3/2019லேருந்து last date 10/4/2019. So exam date வந்து என்னைக்கு அப்படிங்கிறது பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. The detail of vacancies detail community wise வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 814 வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 141. ஸோ வரிசையாக கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே நீங்கள் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் அதை கொடுத்துருக்கேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த அப்ரிவேஷன் டீட்டெயில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் எப்படி அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. Vertical reservation plus community wise எல்லாமே சொல்லியிருக்காங்க. அது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் டீட்டெயில்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மீடியம் படித்தவர்களுக்கு 20% ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏஜ் அதாவது கல்வி இதுக்கு வயது வரம்பு 1/7/2019 57 வயதில் இருக்கிற வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. 58வது வருடம் ரிட்டைர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்டில் பார்த்தீங்கன்னா 50% மார்க் வாங்கியிருக்கணும். ஸோ கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் பதவிக்கு கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற விவரம் கொடுத்துருக்காங்க. இவங்க பிஏ போஸ்ட் கிராஜுவேட்டில் 45% மார்க் வாங்கினாங்க. பிஎட் படித்தவர்கள் வந்து இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா பிஏ எஜுகேஷன், பிஎஸ்சி எஜுகேஷன் சம்மந்தமாக ஈக்குவலண்டாக படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். Master degree in engineering or technology in computer science, MTech degree in computer science, computer engineering, information technology, software engineering for recognised யூனிவர்சிட்டியில் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். BEd, BA education, BSc education படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. Master degree in computer application, master அதாவது MCA படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். எம்எஸ்சி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் சம்மந்தம் படித்தவர்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. BEd, BA education, BSc education படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குவல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எப்படி விண்ணப்பிப்பது சொல்லியிருக்காங்க. வெப்சைட் மூலியமாக www.trb.tn.nic.inங்கிற இணையதளத்தில் போய் நம்ம விண்ணப்பிக்கலாம். எக்ஸாமுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டிக்கு டிசபிலிட்டி கேண்டிடேட் இவங்களுக்கெல்லாம் வந்து ஃபீஸ் 250 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மூலியமாக நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். Net banking, credit card, debit card மூலியமோ இல்லை ஆஃப்லைனில் டிமாண்ட் ட்ராஃப்ட் போஸ்டலில் இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சாரி, இதில் ஆஃப்லைனில் demand draft postal order will be not be accepted சொல்லியிருக்காங்க. The candidate have also pay service charges applicable for online payment தான் சொல்லியிருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஆன்லைன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 150 கொஸ்டின் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு 130, ஜென்ரல் நாலேஜ் 10, எஜுகேஷன் சைக்காலஜியில் 10, டோட்டலாக 150 பதவி சொல்லியிருக்காங்க. சிலபஸ் டீட்டெயில் இதெல்லாம் அந்த வெப்சைட்லேயே அப்லோட் பண்ணியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் download பண்ணி பார்த்துக்கலாம். மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 50% மார்க்கு எஸ்சிக்கு 45, எஸ்டிக்கு 40 மார்க் சொல்லியிருக்காங்க. So normalisation of the mark டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. கால்குலேஷன் ஆஃப் நார்மலைசேஷன் மார்க் எப்படி என்ன கால்குலேஷன் எடுத்திருக்காங்க விவரம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ரிசல்ட் எல்லாம் அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுறதாகவும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கால் லெட்டர் பண்ணுற அஃபிஷியல் இணையதளத்தில் வெளியிடுவதாக சொல்லியிருக்காங்க. Selection process original certificate and mark statement வந்து இன்டர்வியூ வரும்போது கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. So 10th SSLC, 12th higher secondary, UG degree, PG degree, B education, BA, BEd, BSc. So என்ன பதவிக்கு என்ன அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி எந்த இடத்துல வரணும், டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் அப்ளிகேபிள் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இமெயில் ஐடி, மொபைல் நம்பர்லாம் கம்பல்சரி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறதுக்கு. இந்த இன்டர்வியூவில் கலந்துருக்க டிஎன்எஸ் அலவன்ஸு, ட்ராவலிங் அலவன்ஸ் கிடையாதுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி 5 மணிக்கு 10/4/2019 கடைசி டேட் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இதை சேர்மன் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். கம்ப்யூட்டர் சம்மந்தம் படித்தவர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ அவசியமாக ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வீடியோவை தவறாமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் 4 Job notification இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த பதவிக்கு உங்களுக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு விண்ணப்பிங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.